Tirunelveli மாவட்டம் 7வது வார்டு பகுதியில் தெருநாய்களின் தொல்லை அதிகரித்திருப்பதாக புகார் எழுந்தது. திருநெல்வேலி மாநகராட்சியில் 7வது வார்டுக்கு உட்பட்ட மணக்காவலம் பிள்ளை நகர் பகுதியில் சுமார் 50க்கும் மேற்பட்ட தெருநாய்கள் சுற்றித் திரிகின்றன. இதில் சில நாய்கள் அப்பகுதியில் இருக்கும் ஆட்டுக்குட்டிகளை கடித்து கொன்று விடுகின்றன. இந்த நிலையில் நாள்தோறும் 5 பேராவது தெருநாய் கடிக்கு ஆளாகின்றனர் என அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் குழந்தைகளை வெளியே அழைத்து செல்லக்கூட தயங்கும் அவர்கள் வீட்டில் ஆசையாய் செல்ல பிராணிகளை கூட வளர்க்கக்கூட அஞ்சுகின்றனர். தொடர்ந்து இது குறித்து புகார் தெரிவித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறும் பொதுமக்கள் விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டம் நடத்தப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்னைக்கு நாய் வீட்டுக்குள்ள வந்து நிறைய பொருட்களை நாசாக்கியிருக்கு. ஆடு, நாய், கோழி, எங்க வீட்டுல 27,000 ரூபாய் பூனை எல்லாத்தையுமே எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு என்னால முடியல. நான் 5 ஆட்டுக்குட்டி எனக்கு நஷ்டம் ஆயிருக்கு. இதோட 5 ஆட்டுக்குட்டி என் வீட்டுல செத்து இருக்கு. நான் போட்டோ வச்சிருக்கேன். 5 ஆட்டுக்குட்டிக்கு 50,000 ரூபாய்க்கு மேல எனக்கு நான் நஷ்டப்பட்டு நிக்க அந்த நாயால, அந்த தெரு நாயால. தயவு செஞ்சு ஆசா குறுக்கத்துல உள்ள நாயை ஃபுல்லா பிடிக்கிறதுக்கு நீங்க தயவு செஞ்சு ஒரு சட்டத்தை சீக்கிரம் அமைச்சு எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க. இந்த பக்கத்துல இந்த அக்காவையும் நாய் கடிச்சிட்டு.
என்னைய நேத்து நாய் கடிச்சுப்புட்டு இப்போ காருக்குள்ள கடந்து காரு அங்கே 2-3 கிடக்கு, காருக்குள்ள கிடக்கு. சோறை தின்னு தின்னு நான் பாட்டுல போய்கிட்டே இருக்கேன். அது ஓடி வந்து கடிக்க ரெண்டாவது பத்திட்டு அடுத்தால திரும்ப வந்து.